ஆண்களுக்கு வந்து மீசை தாடி நல்லபடியாக வளருவதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். இதுக்காக நம்ம கேட்டிருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நல்லபடியாக ஷேவ் பண்ணால், டெய்லி ஷேவ் பண்ணால் நமக்கு வந்து முடி வளர்ச்சி அதிகரிக்கும், தாடி முடி ரொம்ப சீக்கிரமாக வளரும் அப்படின்னு. ஆக்சுவலாக கேட்டால் இது ஒரு உண்மையான விஷயம் கிடையாது. இதை பற்றி ஒரு சிம்பிள் இது சொல்கிறேன். நியூயார்க் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கிள் வந்திருக்கு. இந்த ஆர்டிக்கிளில் என்ன சொல்கிறதுனா, 50 வருஷமாக இந்த உண்மை எல்லாமே இருக்கிற விஷயம் கேள்விப்பட்டு வருது, அதில் எந்த உண்மையும் கிடையாது அப்படின்னு. எதனால நமக்கு அப்படி ஃபீல் ஆகுதுன்னா, ஒவ்வொருத்தரும் முடியும் அதோட எட்ஜு பார்த்தா ரொம்ப மெலிசாக இருக்கும், பட் அதோட மிடில் போர்ஷன் எடுத்து பார்த்தா ரொம்ப கட்டியாக இருக்கும். அப்போ நம்ம ஷேவிங் பண்ணும்போது என்ன ஆகும், கட் ஆகிறது இதோட மிடில் போர்ஷன். அதுக்கப்புறம் நம்ம ஹேர் ஃபாலிக்கிள்ஸ் உள்ளே இருந்து வெளியில் வர ஹேர் வந்து நல்லா கட்டியாக இருக்கும். அது வந்து முதல் முதல்ல சூரிய கதிர்கள் ஏற்படும் போது நல்லா பிளாக் கலராக நமக்கு தெரியும். தாடி முடி ஸ்பீடாக வளருவதுக்கும் கட்டியாக வளருவதுக்கும் ஷேவிங் ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு நிறைய ரிசர்ச் கூட நடந்திருக்கு. அதில் எதிலுமே முடி ஸ்பீடாக வளருவதுக்கு ஷேவிங் ஹெல்ப் பண்ணுறது இல்லை அப்படின்னு தான் சொல்கிறது. என்னென்னா ஹேர் ஃபாலிகல்ஸ் எங்கேயுமே ஸ்டிமுலேட் ஆகலை, ஓன்லி டெட் செல்ஸ் மட்டும்தான் கட் ஆகுறது. இப்போ நம்ம ஷேவிங் பண்ணும்போது புதுசாக வர முடி வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிறது அப்படின்னு ஒரு ஃபீல் மட்டும்தான் கொடுக்குறது. பட் எங்கேயுமே ஸ்பீடாக வளர்ச்சி இல்லை நல்லா கட்டியாக இருக்கிறது எங்கேயுமே ரிசர்ச்சில் ரிசல்ட்டு கிடைக்கவே இல்லை. முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கோசரம் நமக்கு வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு சில டிப்ஸ் உண்டு. ஒன்று வந்து நம்ம ஹேர் ஃபாலிகல்ஸுக்குள்ளே இருக்கிற டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கோசரம் நம்ம ஃபேஸை மசாஜ் பண்ணுறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று தான் முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு. இப்போ தாடியாக இருந்தாலும் சரி, மீசையாக இருந்தாலும் சரி, ஹேர் ஃபாலிகல்ஸ் நல்லா ஓப்பன் ஆயா தேவையான அளவுக்கு முடி வளர்ச்சி நடக்கும். இதுக்காக நம்ம காஸ்டர் ஆயில் இல்லை ஆமணக்கு எண்ணெய்ன்னு சொல்கிறது நமக்கு பயன்படுத்தலாம். ஆமணக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் நம்ம கையில் எடுத்து ஃபேஸில் சர்க்குலர் மோஷனில் நம்ம ரொட்டேட் பண்ணி மசாஜ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு. அந்த மாதிரி முடி வளர்ச்சி இப்போ தலைமுடியாக இருந்தாலும் சரி, மீசையாக இருந்தாலும் சரி, தாடியாக இருந்தாலும் சரி, நல்ல அளவுக்கு வளரணும் அப்படின்னா ஒரு நாள் நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஒரு நாள் 6ல இருந்து 7 மணி நேரம் வரைக்கும் தூங்குறது உடம்புக்கு தேவையான அளவுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கும். இதுவும் முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். அந்த மாதிரி ஒரு நாள் 2ல இருந்து 2.5 லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கிறதும் ரொம்ப நல்லது. டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கிறதும் முடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு நம்ம உடம்புக்கு ஹெல்ப் ஆகும். இந்த விஷயங்கள் நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி நமக்கு வந்து மீசை தாடி வளர்ச்சி அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும்.
உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்ட்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.